வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு மனுஷனோட அசாத்தியமான போராட்ட கதை. பிருத்விராஜும் அமலாபாலும் நடிச்சு உலகத்தையே திரும்பி பார்க்க வச்ச ஆடு ஜீவிதம். இதோட ஒன்லைனர் என்னன்னா, எப்படியாவது சம்பாதிக்கணும்னு கர்ப்பமா இருக்க தன் மனைவிய ஊர்ல விட்டுட்டு சவுதிக்கு போற நஜீப் அங்க ஒரு தவறான ஆள்கிட்ட மாட்டிக்கிட்டு அடிமையா பாலைவனத்துல மாட்டிக்கிறாரு. அந்த நரகத்திலிருந்து அவர் எப்படி மீண்டு வந்தாரு, தம் மனைவிய மறுபடி பார்த்தாரா? ஏஜென்ட் வரவே இல்ல. நேரமாக ஆக இவங்க பயப்படுறாங்க. அங்க இருந்த ஒருத்தர் உதவியோட அவங்க கையில இருந்த கம்பெனி நம்பருக்கு கால் பண்றாங்க. ஆனா அங்க இருந்து யாருமே போன் எடுக்கல. அந்த நபர் இவங்க கிட்ட, இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்றதுனால ஆபீஸ் லீவா இருக்கலாம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, யாராவது வருவாங்கன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. நஜீப்பும் ஹக்கீமும் யாருமற்ற அந்த ஏர்போர்ட் வெளியில திகச்சு நிக்கிறாங்க. நைட்டு எட்டரை மணி ஆயிடுச்சு. ஆனா யாருமே கூப்பிட வரல. அந்த நேரத்துல ஒரு அரபி வண்டியில வந்து யாரையோ தேடிட்டு இருக்காரு. இவருதான் நம்ம ஏஜென்ட்னு தப்பா நம்பி இவங்க அவசர அவசரமா போய் பாஸ்போர்ட்டை கொடுக்கறாங்க. அவரும் எதையோ செக் பண்ணிட்டு அவரோட அந்த பழைய லோடு வண்டியில பின்னாடியே உட்கார வச்சு இவங்கள கூட்டிட்டு போறாரு. வண்டி ஊரை விட்டு தள்ளி தள்ளி போகுது. சுத்தி மரம் செடி. நஜீப்பும் ஹக்கீமும் பதட்டமாகறாங்க. கொஞ்ச தூரம் போனதும் ஒரு இடத்துல வண்டியை நிறுத்தி ஹக்கீமை மட்டும் அங்கேயே இறக்கி விடுறாரு அந்த அரபி. நஜீப் பயந்து போய் நானும் அவன் கூடயும் சேர்ந்துதான் ஒர்க் பண்ணுவேன், எங்களை பிரிக்காதீங்கன்னு கெஞ்சுறாரு. ஆனா அந்த அரபி கொடூரமா நஜீப்ப சவுக்கால அடிச்சு மறுபடியும் அந்த வண்டியில உட்கார வச்சு இழுத்துட்டு போறாரு. நஜீப் தன் நண்பனை விட்டு பிரியற அந்த நிமிஷம் அவரோட நரக வாழ்க்கை ஆரம்பமாகுது. இன்னொரு பாலைவனத்துல ஒரு முதலாளி கிட்ட நஜீப்பை ஒப்படைச்சிட்டு அந்த ஆளு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அங்க இருந்த ஒரு வயசான பெரியவர்கிட்ட நஜீப் நாம எங்க இருக்கோம்னு கேக்குறாரு. ஆனா மொழி தெரியாததுனால ரெண்டு பேருக்கும் எதுவும் புரியல. பைப்ல வர்ற அந்த உவர்ப்பு தண்ணிய குடிச்சிட்டு இங்க எங்க படுக்கிறதுன்னு கேட்க அந்த பெரியவர் வெளியவே போர்வைய விரிச்சு படுக்க சொல்றாரு. ஆனா வெளிய மணல் காத்தும் குளிரும் அதிகமா வீசுறதுனால பயத்துல டென்ட்டுக்குள்ள படுத்திருக்க முதலாளிக்கு பக்கத்திலேயே நஜீப் போய் படுக்கிறாரு. அந்த நேரத்துல தூக்கம் வராம தான் பழைய வாழ்க்கைய நினைச்சு பாக்குறாரு. நஜீப் கேரளாவுல ஆத்துல மணல் அள்ளிட்டு தன் நண்பர்களோட சந்தோஷமா இருந்த காலம் அது. கையில தான் அவர் சொல்றது நஜீப்புக்கு புரியாமலே போகுது. நஜீப் பசியோடையும் காயத்தோடையும் வெளியே உட்கார்ந்திருக்காரு. முதலாளி சுட்டலொட்டிய நஜீப்புக்கு சாப்பிட கொடுக்கறாரு. நஜீப் அந்த பெரியவர்கிட்ட இங்க எங்க ரோடு இருக்குன்னு கேட்க, அது ரொம்ப தொலைவுல இருக்கு, அது எங்க இருக்குன்னு யாருக்குமே தெரியாதுன்னு அவர் சொல்றாரு. நைட் டைம்ல நஜீப்புக்கு தன் வைஃப் சொன்னது ஞாபகம் வருது. நிலாவை பார்க்கும்போது என்ன நினைச்சுக்கோங்கன்னு. நிலாவை பார்த்துட்டு பிளாஷ்பேக்ல தன் வைஃப் கூட ஆத்துல படகுல போன நினைவுகள்ல மூழ்கிறாரு. பாத்ரூம் போயிட்டு தண்ணி யூஸ் பண்ணும்போது முதலாளி வந்து கோவப்படுறாரு. தண்ணி இங்க காசு கொடுத்து வாங்குற, நீ கழு சொல்றாரு. நஜீப்புக்கு இது எவ்வளவு பெரிய நரகம்னு அப்பதான் புரியுது. ஒரு முறை தண்ணி லாரி டிரைவர் கிட்ட என்ன ரோட்ல விட்டுடுங்கன்னு உதவி கேட்க போக முதலாளி சவுக்கால அடிக்க வராரு. நஜீப் அதை தடுத்த உடனே துப்பாக்கிய திருப்பி மண்டையிலேயே பலமா அடிக்கிறாரு.
மயக்கத்துல இருக்கிற நஜீப் தன் பழைய வாழ்க்கைய பார்க்கிறாரு. பாலத்துல இருந்து ஆத்துல குதிச்சு மீன் பிடிச்சது, தன் வைஃபுக்கு நீச்சல் தெரியாதப்போ அவங்கள தோள்ல தூக்கிட்டு போய் ஆத்துக்குள்ள தூக்கி போட்டு நீச்சல் கத்து கொடுத்ததுன்னு அந்த அழகான காட்சிகள் வருது. கல்யாணமாகி நஜீப் சத்தை பட்டனை பிச்சிருப்பாங்க. அந்த ஒரு பட்டனை மட்டும் நஜீப் இப்பவும் பத்திரமா வச்சிருக்காரு. கண்ணை முழிச்சு பார்த்தா அந்த பெரியவரை காணோம். அவர் எங்க போனாருன்னு தெரியல. இப்போ நஜீப் ஆட்டுக்கிட்ட பால் கறக்கிறது, ஆடு மேய்க்கிறதுன்னு ஒரு ஆடா மாறிடுறாரு. ஒரு நாள் ரெண்டு ஆடுங்க சண்டை போடும்போது நஜீப் அதை தடுக்க போறாரு. அப்போ ஒரு ஆ ஒரு நாள் ஆடு தோள்களை எடுக்க வண்டியில ஒருத்தர் வராரு. அந்த வண்டி கண்ணாடியில தன் முகத்தை தற்செயலா பார்க்கிற நஜீப் அதிர்ந்து போறாரு. அழுக்கு படிஞ்சு வளர்ந்த தாடியோட மனுஷன் மாதிரியே இல்லாம இருக்கிற தன் உருவத்தை பார்த்து கதறி அழறாரு. இங்க வந்து இவ்வளவு நாள் ஆயிடுச்சான்னு அவருக்கு அப்பதான் தோணுது. உடனே இங்க இருந்து தப்பிக்கணும்னு முடிவெடுக்கிறாரு. தப்பிக்க போற வழியில அங்க முன்னாடி வேலை செஞ்ச பெரியவர் இறந்து கிடக்கிறத பாக்குறாரு. கழுகுகள் அவரோட உடம்ப பிச்சி சாப்பிட்டுட்டு இருக்கு. அத பார்த்ததும் நஜீப் பயந்து ஓடுறாரு. ஆனா ஒட்டகத்துல துரத்திட்டு வந்த முதலாளி நஜீப்ப பின்னாடியே வந்து பிடிச்சு துப்பாக்கியால ரெண்டு கால்லையும் அடிச்சு கொடுமைப்படுத்துறாரு. நஜீப்ப மந்தையிலேயே கயிறு போட்டு கட்டி வைக்கிறாரு. தாகம் தாங்காம நஜீப் ஆடு குடிக்கிற அந்த அழுக்கு தண்ணியையே குடிக்கிற நிலைமைக்கு போறாரு. கொஞ்ச காலம் கழிச்சு நஜீப் ஒரு குகைக்குள்ள ஆடுகளை ஒதுக்கும்போது அங்க தன் நண்பன் ஹக்கீம சந்திக்கிறாரு. ஹக்கீம் நாம இங்கிருந்து தப்பிக்கலாம், இல்லன்னா செத்துருவோம்னு சொல்றாரு. ஆனா நஜீப் பயந்து போய் மறுக்கிறாரு. அப்புறம் ஹக்கீம் ஒரு லெட்டர் மூலமா இப்ராஹிம்னு ஒருத்தருக்கு பாலைவனத்தோட எல்லா வழிகளும் தெரியும், அவர் நம்மள காப்பாத்துவார்னு தகவல் அனுப்புறாரு. அந்த லெட்டரை படிக்கிற நஜீப் தப்பிக்க சம்மதிக்கிறாரு. முதலாளி வீட்டு கல்யாணத்துக்காக எல்லாரும் போன நேரத்துல நஜீப், ஹக்கீம், இப்ராஹிம் மூணு பேரும் பாலைவனத்துல நடக்க ஆரம்பிக்கிறாங்க. வழியில இப்ராஹிம் தண்ணி எடுக்க போகும்போது முதலாளி பார்த்துட்டு சுடுறாரு. ஆனா மூணு பேரும் தப்பிச்சு மணல் காட்டுக்குள்ள ஓடுறாங்க. வழியில மணல் புயல் அவங்கள தாக்குது. மண்ணொளி பாத்துறாரு. தண்ணி சுத்தமா இல்லாம மூணு பேரும் தவிக்கிறாங்க. நஜீப் கால்ல கொப்பளம் வந்து நடக்க முடியாம போகுது. இப்ராஹிம் தன் துணியை கிழிச்சு நஜீப் கால்ல கட்டிவிட்டு நடக்க வைக்கிறாரு. ஒரு கட்டத்துல ஹக்கீமுக்கு கட்டிடங்கள் தெரியற மாதிரி ஒரு பிம்பம் மிராஜ் தெரியுது. அங்க தண்ணி இருக்கும்னு நினைச்சு ஓடுற ஹக்கீம் கடைசியில மண்ணை தின்னு ரத்தம் வாந்தி எடுத்து நஜீப்போட மானா தப்பிக்க வேண்டிய கட்டாயம். ஹக்கீம அங்கேயே விட்டுட்டு நஜீப்பும் இப்ராஹிமும் நடக்கிறாங்க. நஜீப் தாகத்துல செத்துருவாருன்னு பயந்து இப்ராஹிம் ஒரு பன்னி ஓடுற திசையை வச்சு தண்ணி இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கிறாரு. நஜீப்புக்கு தான் வாயால தண்ணிய ஊட்டி காப்பாத்துறாரு. ஆனா அடுத்த நாள் காலையில நஜீப் முழிச்சு பார்க்கும்போது இப்ராஹிம காணோம். அவர் மட்டும்தான் இருக்காரு. ஆனா இப்ராஹிம் வச்சிருந்த தண்ணி பாட்டில் மட்டும் அங்க இருக்கு. நஜீப் மட்டும் தனியா ரோட்டை நோக்கி தட்டு தடுமாறி போறாரு. அங்க வர்ற ஒரு பென்ஸ் கார்ல இருக்கிற பணக்கார ஷேக் நஜீப்ப காப்பாத்தி தண்ணி கொடுத்து சிட்டி சைட்ல விடுறாரு. மயங்கி விழுந்த நஜீப்ப ஒரு தமிழ் ஹோட்டல் உரிமையாளர் கூட்டிட்டு போய் குளிக்க வச்சு சாப்பாடு போட்டு காப்பாத்துறாரு. பல வருஷம் கழிச்சு நஜீப் போன்ல தன் வைஃப் சைனுவோட குரலை கேட்டு அழற அந்த காட்சி நம்ம எல்லாரையும் கண்கலங்க வைட்டும்.
பழைய பாஸ்போர்ட் இல்லாததுனால நஜீப் போலீஸ்ல சரணடைறாரு. அப்போ அந்த ஸ்டேஷன்ல குற்றவாளிகள் லிஸ்ட்ல இப்ராஹிமோட போட்டோவை பார்த்து நஜீப் ஷாக் ஆகுறாரு. அவுட் பாஸுக்காக வெயிட் பண்ணும்போது தன்னை சித்திரவைப்படுத்தின அந்த பழைய முதலாளி சிடுறாரு. கடைசியா மூணு மாசம் ஜெயில்ல இருந்ததுக்கு அப்புறம் நஜீப்புக்கு அவுட் பாஸ் கிடைக்குது. எல்லா கஷ்டங்களும் முடிஞ்சு ஒரு வழியா பிளைட்ல ஏறி தன் தாய்நாட்டுக்கு கிளம்புற நஜீப்போட முகத்தை காட்டுறதோட படம் முடியுது. ஒரு சின்ன ஆசைக்காக போன நஜீப் தன் வாழ்க்கையவே அங்க தொலைச்சிட்டு மறுபடி மனுஷனா தன் மண்ணுக்கு வர்றாரு. நண்பர்களே, நஜீப்போட இந்த ஆடு ஜீவிதம் நமக்கு சொல்ற பாடம் ஒண்ணுதான். நம்பிக்கை இருந்தா எந்த நரகத்துல இருந்தும் தப்பிக்கலாம். இந்த எமோஷனலான கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால முழு கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம அருண் லிங்கி சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.